யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் துலா ராசியில் மூன்று பாதமும் விருச்சிக ராசியில் ஒரு பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. இந்த நட்சத்திரக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரி பலன்கள் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். அதாவது இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நான்கு கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி. இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகளுமே பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று நமக்கு உட்கார்ற இடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட பிறப்பு கட்டத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கோ அதோட சேர்றதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா கோச்சாரத்தில் உட்கார்றது, இது எல்லாத்தையும் சேர்த்து பலவிதமான நன்மைகள் கண்டிப்பான முறையில் நமக்கு கொடுத்தே தீரும். அதனால் இது நாள் வரைக்கும் அதிகபட்சமாக பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே இருந்தவங்க பலவிதமான போராட்டங்கள், ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஒரு படி எடுத்து வச்சா பத்து படி இறங்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகளை அடுக்கடுக்காக சந்தித்தவங்க தான் விசாக நட்சத்திரக்காரங்க. இவங்களுடைய பலன்கள் இப்போ பார்த்துடலாம். முதல்ல பெண்களுக்கான பலன்கள். அதாவது விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது விசாலமான எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் தான். எது செஞ்சாலுமே ஒரு அழகாக நீட்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்களுடைய படிப்பு காலத்துக்கு அப்புறமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு கொண்டு போயிடலாம். திருமண வாழ்க்கையில் இவங்க வந்து அதிகபட்சமான சர்ச்சைகளில் ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சாராம்சமே இவங்களுக்கு அங்கீகார குறைபாடுகள் அப்படின்றது இருக்கும். என்ன விஷயம் செஞ்சாலும் விட்டு கொடுத்தாலும் எவ்வளவு தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லா உடைமைகளையுமே விட்டு கொடுத்தாலும் சரி, ஒரு ஒரு பிரச்சனையிலையுமே இவங்க மேலே தவறு இல்லைனாலும் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போனாலுமே நல்ல பேர் கிடைக்கவே கிடைக்காது. எதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்றத அந்த நட்சத்திர தோஷத்தில் நான் கரெக்டாக கவர் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது சம்பளம் கொஞ்சம் கம்மியாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா சம்பளம் எனக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் வேலையில் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துட்டு இருந்தார். ஸோ அஞ்சில் சனி உட்காந்துருக்கும்போது அப் அண்ட் டவுன் அதிகபட்சமாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி உட்காந்துருந்த இடம் அவரோட சொந்த வீடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். நமக்கே உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு குறைவாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடெல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு விஷயம் செஞ்சிடலான்னு பிளான் பண்ணுவோம், சரி அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு போஸ்ட்பான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நகர்த்தி நகர்த்தி அந்த வேலை பளுவை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வேலை இழப்பு நடந்ததுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்போம். அது மாறின உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை நமக்கு செட் ஆகாமல் போயிருக்கும். ஸோ இதுவும் போச்சு அதுவும் போச்சு அப்படிங்கிற மாதிரியா தலையில் கை வச்சு உட்கார மாதிரியான சுச்சுவேஷனும் சிலருக்கு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க போகுது அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் இல்லை. அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குழந்தை பேறு அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து தடைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சிலருக்கு இரண்டாவது குழந்தைக்காக நம்ம சில வருஷமாக பார்த்துட்ருக்கோம், எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றதும் இருக்குது. வீட்டில் பெண்கள் பூப்படைதல் இந்த மாதிரியான மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. தாய் வீட்டோடு இருந்த சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வரதுக்கு உண்டான சூழ்நிலையும் தெரியுது. திரும்ப ரீயூனியன் ஆகி அன்புலாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வெளிக்காட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஆண்களுக்கான பலன்கள். அதாவது விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள்னு பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள். எவ்வளவு உழைச்சாலும் அவங்களோட நுட்பமான அறிவு அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய திறமை வந்து மதிக்கப்படுறதே கிடையாது. இவ்வளவு அறிவாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியே ஒரு நல்ல பொசிஷனில் உட்கார வைக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள கொஞ்சம் ஒரு நார்மலான பர்சனாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இவங்களை விட திறமை கம்மியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரியான பாராட்டு மழைகள்லாம் அளவுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க வேலை செய்யக்கூடிய இடம் வந்து மாற்றணும் அப்படின்னு பிளான் பண்ணால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது இவங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதே மாதிரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. இது நாள் வரைக்கும் உங்கள் திறமையை மதிக்காத நபர்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு இருக்க டேலண்ட்டை பார்த்து நீங்கள் இங்கே வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிடுறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண தாமதம் நடக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக சூழ்நிலையை வச்சு பார்க்கும்பொழுது ப்ரீவியஸில் டிவோர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்திருக்கும். அதிலிருந்து ஒரு விடிவுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப வருஷமாக இழுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனை, நிலம் சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிக்கிட்டு இருந்த பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் அத்தனையுமே அந்த கோர்ட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வரத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷம் அதுலேருந்துலாம் நீங்கள் வெளியே வரத்துக்கு முடியும். அதே மாதிரி ஏதாவது சொத்து வாங்கணும், வீடு வாசல் வாங்கி அதை கட்டிட்டு போய் உட்காரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷத்தில் அதுக்கான பிள்ளையார் சுழி கண்டிப்பான விஷயமா போட முடியும். ஏன்னா நமக்கு sani peyarchi நடந்த உடனேயே ஒரு ஒரு காலதாமதமான விஷயங்கள் எல்லாமே துரிதப்படுத்துறத கண்கூடாக பார்ப்பீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி ஓரளவுக்கு தான் பெண்ட் பண்ண முடியும். அளவுக்கு மீறி பெண்ட் பண்ணால் உடையிற அளவுக்கு பெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே எதுக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைஸ் ஆக மாட்டேன், அதே மாதிரி இதெல்லாம் வந்து நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக இருங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. இவர் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பேரை கொடுத்துட்டு ஒரு டேக் ஒன்று கொடுத்துட்டு அவங்க தாண்டி போயிட்டே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே அக்செப்ட் பண்ணவே பண்ணாதீங்க. என்ன தவறுகள் சொன்னாலும் சரி சரின்னு பொறுத்து போகிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் அதிகபட்சமாக சுமை தாங்கியாக உட்கார வேண்டிய சுச்சுவேஷன் வருது. இந்த வருஷம் நீங்கள் வந்து அதை ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலினாலும் சுமையெல்லாம் வந்து இறக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கடன்கள் அடையும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வேலை சார்ந்த விஷயம், ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டுக்குள்ளே வந்து புது புது பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
அந்த மாதிரி நபர்களுக்கு கடன்கள் கொஞ்சம் கூடுதலாக வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அதுலேருந்து உங்களுக்கு பலன்கள் எடுக்கவே முடியல, ஒரு ப்ராஃபிட் எடுக்கலான்னு பார்த்தா போயிட்டே இருக்கு பணம், ஒரு ப்ராஃபிட்டும் வரல அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு ப்ராஃபிட் வர்றதுக்கு உண்டான சுச்சுவேஷனும் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் இருக்குது. இந்த வருஷம் இருக்குன்ன உடனே ஜனவரி பிறந்துருச்சு, முடிய போகுது, இன்னும் எதுவும் காணுமே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒரு ஒரு கிரகங்கள் நகர நகர தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க, பலவிதமான நன்மைகள் காத்துக்கிட்டே இருக்குது. மாணவர்களுக்கான பலன்கள், அதாவது இவங்க வந்து பிறக்கிற சமயத்தில் குரு தசையில் பிறந்த காரணத்தினால ஆரம்ப கால ப படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். சனியுடைய ஆரம்பம், சனி தசை வந்து அந்த ஒம்பது பத்து வயசுக்கு அப்புறமா ஆரம்பித்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசு வரைக்கும் சனி தசை தான் போய்கிட்டு இருக்கும். படிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெரிய பாரத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப அளவு கடந்த ஒரு சுமையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். படிக்கிறதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் வராது. தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாமா, டக்குன்னு வந்து வேலைக்கு போயிடலாமா, இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வரும். அவங்கள ரொம்ப புஷ் பண்ணி புஷ் பண்ணி படிக்க வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. அதாவது மாணவர்களுக்கு நீங்கள் பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். அரியர்ஸ் வச்சாலும் கவலைப்படாதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அழகாக அவங்க கிளியரும் பண்ணிடுவாங்க. சனியுடைய தசையை முடிஞ்சதுக்கப்புறமா நல்ல வேலை அப்படின்றது கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, நல்ல புக்திகள் வர்ற சமயத்தில் வேலைக்கான முயற்சியை ஆரம்பிங்க. சனி தசை இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசு வரைக்கும் போகுது அப்படிங்கிறதுனால வேலை லேட் ஆகுதுன்னு அப்படியே விட முடியாது இல்லையா? அந்த திசையிலேயே நல்ல புக்திகள் போகுது, சுக்கிர புக்தி வரும்போது ராகு புக்தி வர்ற சமயத்தில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வேலையோ தொழிலோ நல்ல மாதிரியாக நமக்கு சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நார்மலாகவே பொதுவான கருத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதனுடைய தசை ஆரம்பிக்குது. ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு வரைக்கும் புதன் தசை. அந்த சமயத்தில் தான் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிறது, அழகாக வீடு வாசல் வாங்கி கட்டி உட்கார்றது, புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, வெளிநாட்டுக்கு போகிறது, குழந்தை குட்டிங்களை பராமரித்து அவங்கள வெளியூருக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே அந்த நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே எல்லா விஷயத்தையுமே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள். அந்த சமயத்துலேயும் எனக்கு பெருசாக ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கல, ஆவரேஜாக தான் போய்கிட்டு இருந்தது அப்படின்னு நினச்சவங்களுக்கு புதன் முடிஞ்சதுக்கப்புறமா கேது தசையும் ஆரம்பிச்சிடும். கேது சமயத்தில் கொஞ்சம் ஆன்மீகமான ஈடுபாடுகள் வரும், வார்த்தையில் தெளிவு, திங்க் பண்ணுறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தி நல்லா தெளிவாக திங்க் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். அதாவது ஒரு நாற்பத்தஞ்சுக்கு அப்புறமான ஒரு ஐம்பது வயசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கிரதசை ஆரம்பிக்கும். அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே சுக்கிரதசை வர்றதுனால உங்களுடைய லைஃப் எண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா லக்ஸுரியாக போகிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் சொல்லலாம். முன்பாதியில் கஷ்டப்பட்டவங்க பின்பாதியில் ரொம்ப சுகமாக வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து பத்துக்கள் வர்றது எல்லா விஷயமுமே ஈஸியாக வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வேலைக்கு போய்கிட்டே இருந்து அவங்க வந்து அங்கேருந்து ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வயசில் வெளில வந்துட்டு புதுசாக நம்ம வந்து தனியாக ஒரு பிஸ்னஸ் துவங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி நபர்கள்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு அது நல்லாவே சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா சுக்கிரதசை அந்த சமயத்தில் ஆரம்பிக்கிற காரணத்தால் முன்னாடியே அதனுடைய தாக்கத்தை அது காட்டும். ஸோ பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை சேவ் பண்ணுறது, வீடு வாசல் கட்டுறது, நகைநட்டு வாங்குறது, சொத்து சேர்க்குற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப சீக்கிரமாக போயிட்டு எல்லாத்தையுமே சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தசையில் தொட்டதெல்லாம் துவங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை விசாக நட்சத்திரத்துக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து கோச்சார பலன்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் பெயர்ச்சி அடைய அடைய பல நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு sani peyarchi நடந்ததுக்கப்புறமா கால்களில் சின்ன சின்ன வலிகள் வரலாம். ரொம்ப நேரம் நடக்கிறது, சாப்பாடை ஸ்கிப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையில் இருந்த தோய்வுகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் மாறப்போகுது. சில விஷயங்கள் தடங்களாகிட்டே போய்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக வரும். ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு ஆறில் ராகு உட்காந்துக்கிட்டு இருந்தது இல்லையா? அந்த ஆறில் உட்காந்துக்கிட்டு இருந்த ராகு வந்து நமக்கு மாறும்போது உடல் உபாதைகள் அப்படியே கம்மியாகிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடிக்கடி நமக்கு பின்னாடி யாராவது ஒரு ஃப்ரெண்டாக இருந்து துரோகம் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மாதிரி நல்ல மாதிரியாக பேசுவாங்க, அப்படியே நம்ம சொன்னதை அப்படியே மாற்றி கொண்டு போய் ஹையர் பொசிஷனில் இருக்கவங்க கிட்ட சொல்லுவாங்க. இதை வந்து சமாளிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரியான நபர்கள்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த ராகு பயிற்சி கண்டிப்பான முறையில் கொடுத்துரும். அதே சமயத்தில் நமக்கு வந்து கேதுவால் இருந்த தாக்கங்கள், எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து மருத்துவ ரீதியான செலவுகள் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரயாணம்னு ஸ்டார்ட் பண்ணால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போய்கிட்டே இருந்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த செலவுகள்லேருந்து மட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குருவுடைய பெயர்ச்சி. குரு வந்து நமக்கு உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து பார்க்குறது சரியான பார்வை இன்னும் கிடைக்கல. இப்போ குரு மாறினதுக்கு அப்புறமாக நமக்கு கிடைக்க போகிறது ஐந்தாவது பார்வை. இந்த பார்வையினால் பலவிதமான நன்மைகள் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். அட் ப்ரெசன்ட் இருக்கக்கூடிய குரு வந்து விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாதம் இருக்க நபர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நான்காவது பாதம் நபர்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பான முறையில் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். பலவிதமான போராட்டங்கள் போய்கிட்டு இருந்தாலும் பல நல்ல விஷயங்களை அவங்க சாதிக்க தான் செய்வாங்க. இப்போ துலா ராசியில் இருக்கக்கூடிய மூன்று பாத நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வளமான வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். ஸோ ஒரு ஒரு கிரக பெயர்ச்சிகள் நடக்க நடக்க பலவிதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிச்சயம் வந்துக்கிட்டே இருக்குது. நிதானமாக இருந்தீங்கன்னா மட்டும் போதும். கடவுளை நம்புங்க. யார்கிட்டையுமே வாக்குறுதிகள் எதையுமே கொடுக்காதீங்க. இந்த டைமில் நான் பண்ணிடுறேன், அந்த டைமில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வார்த்தைகள் கொடுக்குறது எல்லாத்தையும் நிறுத்திடுங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம எதையும் முன்னாடியே திங்க் பண்ணி எதையும் பிளானே பண்ணக்கூடாது. நடக்கும்போது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நிதானமாக இருந்தீங்கன்னா எல்லா விஷயமே சக்ஸஸாக ஆகும். அடுத்ததாக நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரத்துக்கு தோஷப்படக்கூடிய ஒரு கிரகம் ராகு. ராகுவுடைய தோஷம் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய தோஷம் எல்லாம் நார்மலாக செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தோஷங்கள் கிடையாது. நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய தோஷம் இது வந்து ரொம்ப காமனாக எல்லாருக்கும் வரக்கூடியது. இந்த தோஷம் வந்து என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திறமைகளை அது மறைச்சிரும். அதாவது இந்த ராகு வரக்கூடிய தோஷம் எல்லாமே நம்ம திறமையே மறைச்சிரும். ஒரு நல்ல திறமை நம்மக்கிட்ட இருக்குனாலும் அதை வச்சு ஷைன் ஆக முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம தள்ளும். நல்ல வளர்த்தியாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா குண்டாக இருப்பாங்க. இதுதான் ரெண்டு வ விதமான வளர்ச்சிகள் வந்து இந்த உடல் வாகுல காட்டக்கூடியது. திறமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுட்பமான அறிவு இருக்கும். சிலருக்கு பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி திறமைகள் இருக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு போடுறது, அந்த சிவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியாக டிராயிங் பண்ணுறது, இந்த மாதிரி திறமைகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் அவங்களுடைய அங்கீகாரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த திறமைக்கு தகுந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் பெருசாக கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் மறைக்கப்படுறதுக்கு காரணம் என்னென்னா ராகு தோஷப்பட்டிருக்கு. ராகு தான் வந்து நம்மளை பெருசாக எம்போஸ் பண்ணி காட்டும். அப்படி காட்டக்கூடிய ஒரு கிரகம் வந்து தோஷமாக இருக்குது, அது பவர்ஃபுல்லாக இல்லை, அது ஆக்டிவாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அது ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா அது சார்ந்த விஷயங்கள் நம்ம பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அதற்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை தான் ராகுவுக்கு அதிபதி. ஸோ துர்க்கை வழிபாடை மேற்கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமைகளை ராகு கால நேரத்தில் துர்க்கையை நினச்சி வீட்டிலேயே ரெண்டு விளக்கேற்றலாம். கோவிலுக்கு போக முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்கள் அந்த எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றுவாங்க இல்லையா, அந்த விளக்கை ஏற்றுங்க. செவ்வாயில் ஏற்றுங்க, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையிலையும் ஏற்றுங்க. இந்த பழக்கத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா பலவிதமான நன்மைகள் வரும். இந்த லெமனில் ஏற்றக்கூடிய விளக்கெல்லாம் வீட்டில் ஏற்றக்கூடாது, சரிங்களா? கோவிலில் மட்டும்தான் போய் பண்ணணும். வீட்லேயே கட் பண்ணி கொண்டு போகாதீங்க. அங்கே போய் கட் பண்ணி புழிஞ்சிட்டு அப்புறமா விளக்கேற்றணும். இந்த முடிஞ்சால் அதை செய்யுங்க. அப்படின்னா வீட்டில் பண்ணக்கூடிய நபர்கள் புதுசாக அகல் விளக்கு வாங்கி அந்த புது அகலில் தான் ஏற்றணும். அது ஒரு ரூபா ஒரு ரூபா தான் ஒரு ஒரு விளக்கு, அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏற்றுற சமயத்துலலாம் ஃப்ரெஷ்ஷாக ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டுடுங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே பல மாதிரியான நல்ல விஷயங்கள் கிட்ட வரதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்ததாக செய்ய வேண்டியது இவருக்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமேதகம். கோமேதகம் வந்து வெள்ளியில் பதிச்ச மாதிரி ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கலாம். அது ஒரு சின்ன பெண்டண்ட்டாக வாங்கி கூட நீங்கள் செயினில் மாட்டிக்கலாம். இதை செய்யும்போது பலவிதமான நன்மைகளும் கண்டிப்பான முறையில் ஈர்த்து கொடுக்கும். வெள்ளி யூஸ் பண்ணுங்கள். வெள்ளியில் காப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவத்தை ரொம்ப வந்து நல்லா ஆக்டிவ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா ராகுவுக்கு சுக்கிரன் வந்து நட்பு கிரகம் அப்படிங்கிற காரணத்தினால சுக்கிரன் ஆக்டிவ் பண்ணாவே ராகு கொஞ்சம் அடக்கமாயிரும். நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. சுட்ட மண் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாசனை இல்லாத விபூதி வச்சுக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப அதிகமாக வாசனை இருக்கக்கூடிய இந்த ஜவ்வாது கலந்த விபூதி அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விபூதியை நெத்தியில் வச்சுக்கோங்க. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்துலேயே உங்களுக்கு மாறுதல்கள் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். கிரே கலர் யூஸ் பண்ணுங்கள், ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கலருமே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நிறம். இந்த ரெண்டு நிறத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சட்டையாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஷாலாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் கலர் கிளாத்தை கட் பண்ணி உங்களோட வாலெட்டில், ஹேண்ட்பேக்கில், பேண்ட் பாக்கெட்டில் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன பீசஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களை ரொம்ப அழகாக வந்து மாற்றுறதையும் நீங்கள் பார்க்கலாம். சில இடத்துக்கு நம்ம போகும்போது இதை கையில் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த நினைப்பே உங்களை வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வரும். இந்த வருடத்திற்கான தொடர்ந்து ஏதாவது ஒரு வழிபாடு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வழிபாடு முருகருடைய வழிபாடு. அதுலேயும் ஆறு முகம் கொண்ட முருகரோட வழிபாடை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் வாழ்க்கை அடுக்கடுக்காக ஏறுமுகமாக போகிறத கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விசாக நட்சத்திரத்துக்கான பலன்கள் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.